எல்லா காயுமே போட்டு பொரியல் பண்ணலாம். அதுக்கு நான் பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். கேரட், கத்திரிக்காய், பீன்ஸ், அவரைக்காய். இப்போ அவரைக்காயை நம்ம நார்ப்பகுதியை வந்து எடுத்துக்கலாம். இந்த நார்ப்பகுதி வந்து இருந்துச்சு அப்படின்னா காய் வந்து சீக்கிரம் வந்து வேகாது. அடுத்து பீன்ஸோட காம்பு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவோட காம்பு பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணிக்காயை நம்ம தோல் சீவிக்கலாம். கேரட்டையும் காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு அதோட தோலை வந்து நம்ம சீவிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம பூசணிக்காயை மீடியம் சைஸில் கட் பண்ணிக்கலாம். இது வந்து இனிப்பு பூசணிக்காய். பூசணிக்காய் வந்து இனிப்பாக இருக்கும். சின்ன சின்னதாக நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பீன்ஸையும் நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவரைக்காய் அவரைக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. அதோட விதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம், அவரைக்காய் விதையை. கேரட்டையும் நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரே ஈவனாக இருக்க மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கும் நம்ம மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காவாக இருக்கணும், அது மாதிரி நம்ம கத்திரிக்காவை எடுத்துக்கலாம். அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ எல்லா காயுமே ஒரே ஈவனாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வெங்காயம் உளிச்சிக்கலாம். சும்மா ஒரு நாலஞ்சு வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் போதும், அதிகமாக தேவைப்படாது. இதோட தோல் உளிச்சு நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நம்ம கட் பண்ணியாச்சு. அடுத்தது பச்சை மிளகா ஒன்று சேர்க்குறேன். தக்காளி தக்காளி காம்பு பகுதி கட் பண்ணிவிட்டு இதையும் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி சேர்க்குறோம். தக்காளி கூட காரப்பொடி கொஞ்சமாக சேர்க்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம மிளகா ஒன்று சேர்த்துருக்கோம். கடைசியாக கறி மசாலா சேர்ப்போம். அதனால் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்திக்கோங்க. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லா காயும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி ஊற்றாமல் மூடி போட்டு வேக வச்சிடலாம். உப்பு வந்து இப்போ சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் வேகாது. இது மாதிரி மூடி எடுத்து எடுத்து கிளறி விட்டுட்டு
காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் கறி மசாலா, பெருங்காயத்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். காய் நல்லா வெந்து வந்திருக்கணும். இந்த சமயத்தில் நம்ம உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே காய் கொஞ்சம் வேகும். நான் தண்ணியே சேர்க்கல. காயில் உள்ள தண்ணியிலேயே நல்லா வெந்து வந்துருச்சு. சுவையான கலவை பொரியல் வந்து ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எந்த அளவுக்கு கேரட் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.